கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். இன்றைய வேத வசனம் எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறவர் நம்முடைய தேவன். உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமாக மாற்றுவாராம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துக்கம், துயரம், வேதனை, வியாதிகள், சோர்வுகள், சஞ்சலம், தவிப்பு எல்லாவற்றையும் தேவன் மாற்றி போடுவார். கவலைப்படாதிருங்க. உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். உங்களை தேற்றி நடத்துகிற ஆண்டவரை நம்பி கூப்பிடுங்க. அவர் உங்களோடே கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் சொல்லுறாரு, உங்கள் துக்க நாட்கள் சந்தோஷமாக மாறும். ஆண்டவரை நம்பி இருங்க, தினமும் அவரை தேடுங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.